நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 4வது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது: நீ பயப்படாதே, வெட்கம் அடைவதில்லை. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எதை குறித்து பயந்துகிட்டு இருக்கீங்க? ரொம்ப கலக்கத்தோடு இருக்கீங்களா? இன்னைக்கு எப்படி போக போகுதுன்னு தெரியலையே, இந்த காரியத்தை குறிச்சா ரொம்ப பயமா இருக்கே. ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் நினைச்சா பயமா இருக்கும். சில காரியங்களை குறித்து ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. சில ஆசிரியர்களை பார்த்து பயந்துகிட்டு இருப்பாங்க. நீங்க எந்த காரியத்தை குறித்து பயந்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, பயப்படாதே என்று சொல்லும் பொழுது நமக்கு கொஞ்சம் தைரியம் கிடைக்கணும் அப்படின்னா சொன்னவர் யார் என்று தெரிந்திருந்தால் நமக்கு தைரியம் கிடைக்கும். அப்படித்தானே? ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு மனிதன், பலனற்ற ஒரு மனிதன், அவன் உங்களை பார்த்து இப்படி சொல்றான், நீ பயப்படாதே அப்படின்னு சொல்றான் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பயங்கள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த வார்த்தையை சொல்லுகிற ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவர். எதை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கீங்களோ அதை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீ இன்னைக்கு பயப்படாத, இன்னைக்கு நீ பயப்படாத. என்னென்ன காரியங்களை குறிச்சு நீங்க பயந்துட்டு இருக்கீங்க? உங்க பிள்ளைகளை குறிச்சு பயந்துட்டு இருக்கலாம், உங்க பெற்றோர்களை குறிச்சு பயந்துட்டு இருக்கலாம், சில ஆபத்துகள் வரும் என்று சொல்லி சில நபர்கள் மூலமாக நீங்கள் கேள்விப்பட்டதுனால நீங்க பயந்துருக்கலாம். உங்க சரீரத்தில் கூடிய பலவீனங்களை குறிச்சு பயந்துட்டு இருக்கலாம். ஐயோ நமக்கு இப்படி இருக்குதே, இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ அப்படின்னு சொல்லி சில சரீரத்தில் கூடிய பலவீனங்களை குறிச்சு நீங்க பயந்துட்டு இருக்கலாம். பண விஷயத்தை குறிச்சு பயந்துட்டு இருக்கலாம். நம்ம இவ்வளவு கடன் பட்டுட்டோமே, இந்த காரியம் இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் சொல்லி பலவிதமான பணத்தினாலே வரக்கூடிய பயங்கள் உங்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நீ பயப்படாதே, பயப்படாதே, நீ பயந்து கொண்டிருக்கிற ஒன்றும் உனக்கு நேரிடாது. அதை மாத்திரம் அவர் சொல்லிவிட்டு விடவில்லை, நீ வெட்கம் அடைவதில்லை. இந்த காரியங்கள் உங்கள் பயத்து நிமித்தமாக நான் வெட்கப்பட்டு விடுவேனோ, நான் வெட்கப்பட்டு தலை குனிந்து விடுவேனோ, நான் ரொம்ப ஆபத்தான ஒரு சூழ்நிலையில இருக்கிறேனே, என்னுடைய வெட்கம் நான் அடைந்து விட்டேன் என்றால் அந்த அவமானத்திலிருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு பலவிதமான குழப்பத்தோடு கூட இருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ வெட்கம் அடைவதில்லை. எங்க போய் நான் வெட்கப்பட்டுருவேன்னு நீங்க ரொம்ப பயந்துகிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்க தலையை உயர்த்துவார். அன்னாளை பாருங்கள், அவ வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் அவருடைய தலையை உயர்த்தினார். அவருடைய மூத்த அவளோடு இருக்கக்கூடிய இன்னொரு சகோதரிக்கு குழந்தை இருந்தது. ஆனால் அது மேன்மையான குழந்தையாக இல்லை. ஆனால் அன்னாளுக்கு கர்த்தர் கொடுத்தது தான் முதல் பெயெர்செபா வரையிலும் இருக்கக்கூடிய அந்த தேசம் முழுவதும் பிரபலமான பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் அன்னாளை வெட்கப்படுத்தவில்லை. உனக்கு ஒரு சாதாரண குழந்தை தான் பிறந்திருக்குது, நீ என்ன பெருசா ரொம்ப அலட்டிக்கிற உன்னை, என்ன உனக்கு குழந்தை தானே பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு அல்லாமல், இந்த அன்னாளுக்கு கர்த்தர் வெட்கப்பட்ட இடத்துல அவள் தலையை எப்படி உயர்த்தினார் தெரியுமா? இதற்கு முன்பாக இல்லாத ஒரு தீர்க்கதரிசி, இதற்கு பின்பாகவும் எப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி காண முடியாது என்கிற அளவிற்கு தேவன் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்து அவருடைய வெட்கத்தை எல்லாம் மாற்றினார். நீங்க எங்க போய் வெட்கப்பட போறீங்கன்னு பயந்துட்டு இருக்கீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் அந்த இடத்துல உங்களுடைய தலையை கர்த்தர் உயர்த்தி யாருக்கும் நடக்காத சில அற்புதங்கள், இதுவரையிலும் நீங்க கேள்விப்படாத நன்மைகளை உங்கள் மூலமாக கர்த்தர் செய்து உங்க வெட்கங்களை எல்லாம் கர்த்தர் தூக்கி எறிவார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். ஆண்டவரே, நான் வெட்கப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன் என்று இன்னைக்கு தைரியமாக சொல்லுங்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். வெட்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் அதை மாற்றி போட வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பயமான சூழ்நிலை வரும்பொழுது சொல்லுங்கள், ஆண்டவர் என்னை பார்த்து சொல்லியிருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லுங்க. ஒரு தாயார் ஒரு ஜெபக்குழுக்கு வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து அவருடைய கணவனார் சொன்னார், இவ ரொம்ப பயப்படுறா பாஸ்டர், ஆமென், மரணத்தை குறிச்சு ரொம்ப பயப்படுறா. சொன்ன உடனே அந்த தாயாருடைய கண்கள் வந்து கண்ணீர் தார தாரையாக வந்தது. அப்படிப்பட்ட மரண பயம் உங்களை பிடித்திருக்கிறதோ, சில வெட்கப்பட்ட இடத்துல நீங்கள் தலைகுனிந்து போய்விட்டேன் என்று சொல்லி நீங்கள் மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்களோ, நாம் செத்து விடலாம், தற்கொலை செய்து விடலாம் என்று சொல்லி நீங்கள் முடிவு செய்து கொண்டிருக்கீங்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கமடைவதில்லை. என்ன காரியங்கள் உனக்கு முன்பாக வெட்கப்படுத்தும் என்று நினைக்கிறாயோ அந்த இடத்திலே நான் உன் தலையை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாக இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். இதை கர்த்தர் எனக்கு நிச்சயமாக செய்வார் என்று பிடித்துக் கொள்ளுங்கள். பரலோகத்தில் இருக்கிற தேவன் இந்த நாள் முழுவதும் உங்களை நடத்தி ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.